இவர் யாருன்னு கேட்டேன். You know this guy?
Yeah.
Who is?
Our actor. Big fan.
Name?
Vijay Thalapathy.
Yeah.
Upcoming CM என தலைவர் விஜயை குறிப்பிட்டு கூறியிருக்கும் hariyana இளைஞர்கள் வைரலாகும் காணொளி. தலைவர் விஜய்க்கு உலகின் பல்வேறு நாடுகளிலும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். America, Africa, France, Italy, Kuwait, Dubai, Ilangai, Singapore என பல நாடுகளிலும் தளபதியின் புகழ் பரவி இருக்கிறது. தமிழ் மொழி படங்களை தவிர வேறு எந்த மொழி படங்களிலும் இதுவரை நடித்ததில்லை. இருப்பினும் தளபதி விஜய்க்கு இவ்வளவு ரசிகர் பட்டாளம் உள்ளது. அதிலும் குறிப்பாக வட இந்தியாவிலும் கூட தலைவர் விஜய்க்கு ரசிகர்கள் இருப்பதுதான் ஆச்சரியம். அண்மையில் சில hariyana இளைஞர்கள் தலைவர் விஜயை அப்கமிங் சிஎம் என குறிப்பிட்டிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Yeah, upcoming CM, you know. Okay. இவங்க
hariyana மாநிலத்தை சேர்ந்த சில இளைஞர்களிடம் தலைவர் vijay அவர்களின் புகைப்படத்தை காண்பித்து இவர் யார் தெரியுமா என்று கேட்கவே அவர்கள் ஆமா இவரை தெரியும், இவரோட பிக் ஃபேன் நாங்க, சவுத் இந்தியன் ஹீரோ vijay தளபதி என்று கூறியதோடு மட்டுமல்லாது அப்கமிங் சிஎம் என கூறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளனர். ஹரியானாவை சேர்ந்த இளைஞர்கள் கூட தலைவர் vijay தான் தமிழ்நாட்டின் அடுத்த சிஎம் என உறுதியாக நம்புகின்றனர்.